வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவாழ்க குருவே துணை. இன்றைய தினம் மெய்ஞானம் பெறுவது எப்படி என்ற ஒரு தலைப்பின் கீழ் நாம் தொடரை நடத்தி கொண்டிருந்தாலும், மெய்ஞானம் பெறுவதற்கு மனிதன் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தத்துவ விளக்கமாக இருக்கின்றது. இந்த தத்துவத்தின் கீழ் ஒருவர் தான் மெய்ஞானம் பெற வேண்டும் என்றால் தன்னை அறிதல் வேண்டும். திருமூலர் சொல்கிறார், தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி, தன்னை அறியாதவன் தானே கெடுகின்றான். தன்னை எவன் ஒருத்தன் அறிந்தானோ, நான் யாரு, என்னுடைய வாழ்க்கை என்ன, என்னுடைய பொருளாதாரம் என்ன, என்னுடைய வயசு என்ன, நாளைக்கு என்னுடைய வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை நான் எப்படி வாழ்ந்து முடிக்கப் போகின்றேன் என்பதை நான் உணர்ந்தால், தன்னை அறிந்தால் நான் தத்துவ ஞானி ஆகின்றேன். இதை விட்டுட்டு தன்னை அறியாம நான் இருந்துக்கிட்டு இருந்தா, அந்த எனக்கு வந்தா போனானுக்கு போனா எங்க காப்பை ஏதாவது கொடுத்தா வாங்கி சாப்பிட்றது, ஏதோ கண்டதை பேசுறது, வருவது என்று இருந்தால் அது தன்னை அறியாத நிலை. அவனுக்கு தடுமாற்றமான வாழ்க்கை தான் கைகூடும் என்பதை உறுதியாக சொல்லி இருக்கின்றார் திருமூலர். தன்னை அறியாதவன் தானே கெடுகின்றான். அப்ப தன்னை அறிந்து கொள்ள வேண்டும், அவன் தத்துவ ஞானியாகிறான். தன்னை அறியாதவன் தானே கெடுகின்றான். வீணா போயிடுறான், சமுதாயத்துக்கு எதுக்கு ஆகாதவன். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், அப்ப தன்னை அறியக்கூடிய அறிவை அறியணும். அப்ப அந்த அறிவு மைனூட்டாக மெய்ஞானத்தை ஒட்டியதாக இருந்து, தன் யார், நான் யார், என்னுடைய பொருளாதாரம் என்ன, என்னுடைய வயசு என்ன, என்னுடைய பின்னல நான் எப்படி வாழ்ந்து முடிக்கப் போகிறேன் என்ற தத்துவத்தை நான் அறிந்து கொண்டால், தன்னை அறியும் அறிவை, அந்த ஞானத்தை அறிந்தால், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் நான் யாராகி விடுகின்றேன்? தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே, நானே சிவம், நானே இறைவன். அப்புறம் எங்க இறைவனை தேடி எங்க ஓடணும், இங்க ஓடணும், கோயிலுக்கு ஓடணும், பூவை பறிக்கணும், மாலையை போடணும், என்ன பொங்கல் இடணும், எதுவும் தேவையில்லை. அப்ப நான் இருக்க வேண்டிய முறையை நான் தெரிந்து கொண்டேன், இருக்க வேண்டிய முறையில் நான் வாழப்போகிறேன் என்பதை சிந்திக்கும் பொழுது எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் தெளிவாகிவிட்டேன். அப்ப நான் என் இறைவன் ஒன்று. அதுதான் அவர் வல்ல திருமூலர் சொல்லியிருக்கின்றார். அப்ப இதிலிருந்து நம்ம என்ன செய்யறோம்? இன்றைய தினம் ஒரு சிறப்பு தினமாக உலக மன நோய்க்கான ஒரு தினமாக வேர்ல்டு ஹைப்பர் டென்ஷன் டே அப்படின்னு ஒரு நாளை உலக அளவில் இன்னைக்கு கடைபிடிக்கிறார்கள். அப்ப ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறத மட்டும் இங்க கடைபிடிக்கிறாங்களா, ஹைப்பர் டென்ஷனை தீர்ப்பதற்கான நாள் என்று கடைபிடிக்கின்றார்களா தெரியவில்லை. அதற்கான ஒரு விளக்கம் புரியவில்லை. நாம் என்ன சொல்லுகிறோம் என்றால், திருமூலர் வழியிலேயோ திருநாவுக்கரசு வழியிலேயோ மாணிக்கவாசகர் வழியிலேயோ ஆன்மீக சிந்தனையில் போகும்போது நமக்கு இந்த ஹைப்பர் டென்ஷன் வருவதற்கான காரணம் என்ன? அதனால வருது, இதனால வருது பண்றது. முதல் அடிப்படை காரணம், பல நூறு ஆண்டுகளுக்கு முந்தியே புத்தர் பகவான் தவம் செய்து தன்னுக்குள்ளே ஆராய்ந்து ஆசைதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையான தீமைக்கு காரணம், ஆசையை விட வேண்டும் அப்படிங்கிறத சொன்னார். ஆசையின் அடிப்படையில் தான் மனைவி மேல் ஆசை, அதுக்காக ஒண்ணு நகை வாங்கி கொடுக்கணும், அதுக்காக ஒரு டென்ஷன், கடன் வாங்கணும், பிள்ளைக்கு மேல இது மாதிரி படிக்க வைக்கணும். படிக்க வைக்க வேண்டியது படிக்க வைக்க வேண்டிய முறையாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமான தகுதிக்கு அதிகமான ஒரு நிலைகளில் செலவு பண்ணும் பொழுது கடன் வாங்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், டென்ஷன், கடன்காரன் கேட்கிறான். பொண்ணை கட்டி கொடுக்கறதுல அதே மாதிரியான கடன் வாங்கி செய்யும் பொழுது டென்ஷன், கடன்காரன் நெருக்கடி பண்றான், வட்டி வாசி, எப்ப டென்ஷன், படுத்தா தூக்கம் இல்லை, பகல் படுத்தா தூக்கம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தன்னுடைய தகுதிக்கு மீறிய ஆசைப்பட்டதினால். அதெல்லாம் சொன்ன ஆசை அறிவின் ஆசை அறிவின் ஈஸ்வரோடாயினும் ஆசை அறிவின். நான் தவம் செய்கிறேன் தவம் செய்கிறேன், 3 நாளைக்கு கதவை சாத்திட்டு உள்ளரே இருப்பாரு, அது தவம் அல்ல. அதே நேரத்தில் கன்னியாகுமரியில் விவேகானந்தர் தவம் செய்தார் என்றால் அவர் ஒரு குறிக்கோளோட ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டும், ஒரு உயரிய கருத்தை அதுக்கான நிலையை அவர் எடுப்பதற்காக தவம் செய்தார். அது ஒரு நன்னிலையை எடுக்கக்கூடிய ஒரு தவ முயற்சிங்கிறது. அது ஒரு சமுதாயத்துக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு குறிக்கோளை அடைவதற்காக செய்யப்பட்ட தவம். அதே நேரத்தில் நாம் செய்ய முடிறோம் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு நம்ம கதவை பூட்டிக்கிட்டு இருந்தோம்னு நம்ம வாழ்நாள் கெடுதால். ஒரு தவம் என்பது 20 நிமிஷத்துக்கு மேல தேவையில்லை. அதுக்கு மேல தேவை அது பெருந்தூக்கம். தூங்குறதுலே பெருந்தூக்கம், கொரட்டை விட்டு தூங்காம தூங்கிக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அப்புறம் வேற என்ன, எதை கண்டுபிடிச்சிங்க? அதான் 3 மணி நேரம் 5 மணி நேரம் தவம் செய்கிறாங்கிறதுனால தேவையில்லை. 20 நிமிஷம் தான். தன்னை அறிதல், தன்னை அறிந்து இறைவனையும் அறிந்து கொண்டால் அப்புறம் என்ன தவம்? ரெண்டு பேருக்குள்ள கனெக்ஷன் ஏற்பட்டோம்னா அப்புறம் என்ன தவம்? 5 மணி நேரம் 8 மணி நேரம் தேவையில்லை.
தன்னை அறிய வேண்டும். அப்ப தவம் என்பது எப்படி? அதை தான் நம்ம சொல்லும் பொழுது ஆசையே நம்ம அடிப்படை காரணமாக வச்சு டென்ஷன் ஆக்கிக் கொள்கிறோம். அப்ப மனிதருடைய தேவைகள், ஆசை, பாசம், இதுகளெல்லாம் நம்ம கடைபிடிக்கிறதுனால அதனால வரக்கூடிய டென்ஷன் எதாக இருந்தா மனிதன் நம்மளது இப்ப நம்மளுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையுமே எதுக்கு செலவு பண்ணிக்கிறோம் இந்த காலகட்டத்துல? காலையில எழுந்திருச்சதுல இருந்து சாயந்தரம் முடியும் ஒரு நாளைக்கு நீ கரெக்டா உங்களுடைய டென்ஷன் என்ன? வீட்டை விட்டு வெளியில வந்தோம்னா ரோட்ல போகும்போது பைக்கை கிராஸ் பண்றான், நம்மளை மோதுறது மாதிரி டென்ஷன். பஸ்ஸுக்கு போகும்போது நம்மளை இடிச்சு தள்ளி விட்டு மேலே ஏறுறான், டென்ஷன். பைய வச்சிருக்கும் போது காலால வச்சுட்டு போறான், டென்ஷன். கீழே இறங்கும் போது இடிச்சுக்கிட்டு இறங்குறான், கீழே நம்ம விழுகிற மாதிரி டென்ஷன். ஹோட்டலுக்கு போனா சாப்பாடு வைக்கும் போது டென்ஷன், சாப்பிட்டு கை கழுவும் போது டென்ஷன். அடுத்த ஓடியாந்து டக்கார் நம்ம திறக்கிற டேப்பில் அவன் கையை விடுறான், டென்ஷன். அப்ப எங்க போனாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் டென்ஷன் ஆகிறோம். அப்ப நம்மளுடைய இந்த நிலையை எல்லாம் நாம் சரி செய்து கொள்வதற்கு நாம் நம்மளுடைய எண்ணத்தை நடுநிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நடுவான எண்ணத்தை நம்ம சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியதுதான் தவ முறைகள். அந்த அளவிலே நாம் அதையெல்லாம் கடைபிடிக்காமல் நாம் என்ன செய்கின்றோம்? ஒருத்தன் இருக்கோம், உடல்நலம் கெட்டு போயிட்டு இறந்து விட்டார். உடனே என்ன செய்யறான்? ஓடி உலகெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்து அலறி அடிச்சு ஓலமிட்டு அழுகிறார். ஊரெல்லாம் கூட்டி ஓலமிட்டு அழுகின்றார். பேரினை நீக்கி பிணம் என்று விடுகிறார். அத்தான் மாமா கடவுளே அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தவன் மன்னோட பாடியை போய் எடுக்கிறாங்க. அது இங்கிலீஷ் வேர்டெல்லாம் பிணம்னு சொல்றது திருமூலர் காலம் பிணம். இப்ப எல்லாம் என்னன்னா பாடி. இப்போ இங்கேருந்து வந்துட்டு வேற வேற மொழி. நானா நம்ம தமிழர். ஆனா இந்த இதில் பார்க்கும்போது பாடியை எப்ப எடுப்பார்கள்? பிணம் என்று பெயரிட்டு சூரியங்காட்டிலே சுட்டு எரித்து விட்டு, சூரியங்காட்டிலே சுடுகாட்டில் கொண்டு வச்சு சுட்டு எரிச்சு விட்டு நீரினில் மூழ்கி வந்து குளத்துல ஆற்றுல குளிச்சு விட்டு உடனே துண்டை அவசரமாக பிழிஞ்சு கட்டிட்டு, அதான் சீக்கிரம் வாங்க, நேற்று ராத்திரி சாப்பிட்டது வயிற்ற கிள்ளுது, மறந்துட்டானே அத்தானுக்கா அங்கே பெரியவர் தலைவரே கடவுளே அப்படின்னு செத்து போயிட்டாரேன்னு திண்டாடி அன்னைக்கு கூத்தடித்தவன் ஒரு மணி நேரம் அந்த சுட்டு எரிச்சிட்டு குளத்துல குளிச்சவொடனே முழுவனோடனே நினைப்பு ஒளிந்து விட்டான். அவன் இறந்தவன் இறந்தவன் தான். இப்ப நம்ம வயத்தை பார்க்கிறோம். அந்த சூழ்நிலைகள் அவன் வந்து என்ன செய்யறான்? வீட்டுல வந்து சாப்பிட உட்கார்ந்தோடனே சாப்பிட்றான். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவன் என்ன செய்யறான்? ரசத்துல உப்பு இல்லைன்னா மாப்பிள்ளை கொஞ்சோண்டு ரசத்துல உப்பு போடுங்க சொல்றானா இல்லையா? அப்ப சோயை வந்து விட்டது, அவன் செத்து போனவன் போனவன் தான், அதை யாரும் கருதவில்லை. இந்த நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நாம் எங்கே இருக்கின்றோம், நாம் எதை சிந்திக்கப் போகின்றோம்? அப்ப நம்மளுடைய உடலை, மனதை, அறிவை இதையெல்லாம் சிந்திக்கும் பொழுது இதற்கான அடிப்படை காரணமான ஆன்மாதான் அந்த ஞானத்தை பெற வேண்டும். ஞானத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க ஆன்மாவும் ஞானத்தை பெறுகிறீர்களா?
இல்லை ஞானத்தை பெறாமல் தன்னை அறியாமல் தடுமாறப் போகிறீர்களா என்பது என்ற ஒரு திருமூலருடைய சிந்தனையை உங்களிடத்தில் வைத்துக்கொண்டு இன்றைய இந்த தொடர் நிகழ்வை இறுதி செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.